தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. Ulakelam sivamayam அன்பர்களுக்கு இனிய வணக்கங்கள். சைவ சித்தாந்தம் எனும் மெய்ப்பொருள் காண்பதும் அதை கேட்பதும் அதை கற்பதும் வாழ்வின் சிறந்த உன்னத பேறுகளில் ஒன்று என்பதற்கு Ulakelam sivamayam இக்காணொளியை உங்களுக்கு தர இருக்கின்றது. சைவ சித்தாந்தம் என்பது இந்திய தத்துவங்களிலே உயர்ந்த ஒரு தத்துவ பிரிவாக பேசப்படுவது சைவ உலகில் நாம் அறிந்த மெய்ப்பாடு. இந்திய தத்துவங்களிலே பல தத்துவங்கள் உண்டு. வேதங்களினூடாக முளைத்தெழுந்து வந்த வேதாந்த தத்துவம், வேதாந்திகளின் தத்துவம், தரிசனவாதிகளின் தத்துவங்கள், அதே போன்று அவைதிக மதவாதிகளின் தத்துவங்கள் என்று நாங்கள் சொல்லிக்கொண்டே செல்லலாம். எல்லா தத்துவங்களிலும் இருந்து மாறுபட்டதுதான் இந்த சைவ சித்தாந்தம். ஏன் சைவ சித்தாந்தம் முன்னைய தத்துவங்களிலிருந்து மாறுபடுகின்றது என்பதற்கு சைவ சித்தாந்தமே அறிவாராய்ச்சி ரீதியாக விளக்கம் சொல்லுகின்றது. ஏனைய தத்துவங்கள் தங்களுடைய தத்துவ போக்கை ஓர் இலக்கணம் இல்லாத வகையில் இயங்கிக் கொண்டு போகின்ற நோக்கினை உடையது. ஆனால் சைவ சித்தாந்தம் அவ்வாறான போக்கிலிருந்து மாறுபட்டது.
எப்படி நாங்கள் நெய்யை உண்டபின் அந்த நெய்யினுடைய சுவை எங்களுடைய நாவில் ஒட்டி எங்களுக்கு அந்த சுவையினுடைய அந்த நிலையை உணரச் செய்கிறதோ, அதே போல சைவ சித்தாந்தம் என்கின்ற தத்துவமும் அது தத்துவமாக மட்டுமில்லாமல் எங்களுடைய வாழ்வியலில் ஒட்டி உறவாடிய சுவையை உண்டு பண்ணுகின்றது. அதனால்தான் சைவ சித்தாந்தத்தை ஒரு வாழ்வியல் தத்துவம் என்று பல தத்துவவாதிகள் பெருமைப்படுத்தி கூறுகின்றார்கள். மேற்குலக நாட்டை பொறுத்தவரையில் ஒரு தத்துவத்தை எடுத்துக்கொண்டால் அந்த தத்துவம் மெய்ப்பொருளாக இருக்க வேண்டும், அறிவாராய்ச்சி உடையதாக இருக்க வேண்டும், அறிவியல் உடையதாக இருக்க வேண்டும் என்று கூறுவார்கள். இந்த மூன்று விடயங்களும் ஏனைய தத்துவங்களில் நாங்கள் ஆராய்கின்ற பொழுது ஏதாவது ஒன்று அதிலிருந்து விடுபட்டு போகின்றது. ஆனால் சைவ சித்தாந்தத்தில் அறிவாராய்ச்சியியலும் மெய்ப்பொருளியலும் அறிவியலும் இணைந்து அது இந்து சமய மக்களுடைய சைவ சமயத்தினுடைய ஒரு வாழ்வியலாக மாறி நிற்பதுதான் இந்த தத்துவத்தின் சிறப்பும் வியப்பும் ஆகும். அப்படி என்ன இந்த சைவ சித்தாந்தம் சிறப்பாக இருக்கின்றது, அதில் என்னதான் இருக்கின்றது என்பதை ஆராய்ந்து பார்ப்பவர்களுக்கும் நுணுகி ஆராய்பவர்களுக்கும் தான் அதனுடைய சிறப்பு நன்கு புரியும். அதனால்தான் மண்ணுலகில் பிறந்த ஒவ்வொரு சைவர்களும் கட்டாயம் ஒரு தடவை ஏனும் சைவ சித்தாந்தம் என்கின்ற தத்துவத்தை படிக்க வேண்டும் என்பது உறுதியாகிறது. சைவ சித்தாந்தம் என்றால் என்ன? இது பல பேருக்கு எழுகின்ற ஒரு வினா. சைவ சித்தாந்தம் வேறு அல்ல, சைவம் வேறு அல்ல, இரண்டும் ஒன்றுதான். சைவர்கள் வாழ்கின்ற வாழ்க்கை முறைகள், அவர்களுடைய பண்பாட்டு நடவடிக்கைகள், அவர்கள் பேசுகின்ற தமிழ், அந்த மொழியினுடைய சிறப்புகள் எல்லாம் இணைந்ததுதான் சைவ சித்தாந்தம்.
பொதுவாக தத்துவங்கள் ஒவ்வொரு பிரதேச ரீதியாக வளர்ந்து ஊற்றெடுத்து அது ஒரு தத்துவமாக மிளிர்கிறது. சுருங்கச் சொன்னால் காஷ்மீர் பகுதிகளிலே காஷ்மீர சைவமும் அதனுடைய தத்துவமும் வளர்ச்சி பெற்றது. அதே போலே மைசூரை எடுத்துக்கொண்டால் அங்கே வீர சைவம் என்கின்ற ஒரு சைவமும் அதனுடைய தத்துவமும் வளர்ச்சி பெற்றது. ஆனால் சைவ சித்தாந்தம் என்பது தென்னாட்டிலேயே ஊன்றி தென்னாட்டிலேயே வளர்ந்து அது ஒரு சமயமாகவும் தத்துவமாகவும் இன்று தழைத்து வளர்ந்து நிற்கின்றது. இன்று வீர சைவ மரபையோ காஷ்மீர் மை சைவ மரபையோ நாங்கள் தத்துவமாக பார்ப்பதில்லை. அதை பேசுபவர்களும் இப்பொழுது குறைந்து விட்டார்கள். ஆனால் சைவ சித்தாந்தம் என்கின்ற ஒரு தத்துவமே சைவத்தின் சிறப்புக்கும் செழுமைக்கும் ஊன்றுகோலாக இருக்கிறது. இதற்கு காரணம் என்னவென்றால் எம் முன்னோர்கள் தான் காரணமாகின்றார்கள். அதாவது சைவத்தை பூமியில் தழைக்க வந்த சைவ நாயன்மார்களும் சந்தான குரவர்களுமே இன்று எங்களுடைய சைவமும் சைவ சித்தாந்த தத்துவமும் செழித்து வளர்ந்து நிற்பதற்கு காரணமாகின்றார்கள். அப்ப சைவர்கள் என்று சொல்லுகிற பொழுது நாயன்மார்கள் அவர்கள் பாடிய பக்தி பாடல்கள், நாயன்மார்கள் பாடிய பக்தி பாடல்களுடைய சிந்தனைகள், அவர்கள் எங்களுக்கு சொன்ன வாழ்வியல் முறைகள், இதுவே சைவ சித்தாந்தம் ஆகியது. இதனை மிக தெளிவாக ஒரு சாஸ்திர வடிவத்தில் எங்களுக்கு உணர்த்தியவர்கள்தான் சந்தனாச்சாரியார்கள். அதாவது மெய்கண்ட தேவர், அருணந்தி சிவாச்சாரியார், மறைஞான சம்பந்தர், உமாபதி சிவாச்சாரியார், இந்த நால்வரையும் சந்தான குரவர்கள் என்று சொல்லுவார்கள். இவர்கள் திருக்கைலாச மரபிலிருந்து வந்தவர்கள். சிவபெருமானிடமிருந்து சைவ மரபையும் நூல் மரபையும் அதாவது சாஸ்திர மரபுகளையும் கேட்டு வழி வழியாக வந்த பரம்பரையினர். இந்த பரம்பரையினூடாக வளர்ந்த தத்துவமே சைவ சித்தாந்தமாகும். இந்த சைவ சித்தாந்தம் என்பது மூன்று பதங்களின் கூட்டாக சொல்லப்படுகிறது. அதாவது சைவம், சித்து, அந்தம். இந்த மூன்று பதங்களையும் கூட்டிவிட்டால் சைவ சித்தாந்தம் என்னும் பொருள்கள் வெளிப்படும். சைவம் என்பது சிவபெருமானை முழு முதல் கடவுளாக கொண்டு வழிபடுகின்ற சமய நெறி.
சித்தி என்பது அறிவு. அறிவு என்கின்ற பொழுது அது பேரறிவு என்னும் பொருளை உடையது. அதாவது முற்றும் உணரும் அறிவு, அறிவிக்காமலே அறிந்து கொள்ளக்கூடிய பேரறிவு என்று பொருள். ஆனந்தம் என்பது எல்லை இல்லாதது. இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்குகின்ற இறைவனுக்கு இருக்கின்ற பேரானந்த சுரூபம். அப்ப சைவம் என்று கூறுகின்ற பொழுது சிவபெருமானுடைய அறிவையும் அவருடைய ஆனந்த நிலையையும் அடிப்படையாக கொண்ட ஒரு சமயம், தத்துவம் என்ற கருத்தினை சைவ சித்தாந்தம் என்பது உணர்த்தி இருக்கிறது. இந்த சைவ சித்தாந்தத்திற்கு பல்வு பல ஞானியர்கள், பல தத்துவவாதிகள் பலவிதமான பொருள்களையும் விளக்கங்களையும் கூறி வைத்திருக்கிறார்கள். அதில் ஒரு விளக்கத்தை உங்களிடம் பகிரலாம் என்று நினைக்கின்றேன். தருமைபுர ஆதீனத்தினுடைய ஆறாவது குருமூர்த்தியாக விளங்கிய ஸ்ரீலஸ்ரீ திருஞான சம்பந்த தேசிக பரமா பரமாச்சாரியாருடைய சீடனாக இருந்தவர் சரணாலய முனிவர். இவருடைய கருத்திலே சைவ சித்தாந்தம் என்பது நான்கு பொருள்களை கொண்டதாக அவர் தன்னுடைய நூலிலே குறிப்பிடுவார். ஆய்வார், காய்வார், ஓய்வார், தோய்வார் என்று நான்கு பொருள்களை கூறுகிறார். ஆய்வார், காய்வார், ஓய்வார், தோய்வார். ஆய்வார் என்றால் என்ன? அதுக்கு அவர் பாடலிலே விளக்கம் சொல்கிறார். ஆய்வார் பதிபசு பாசத்தின் உண்மையை ஆய்ந்தறிந்து. அப்ப ஆய்வார் என்பவர் பதிபசு பாச உண்மைகளை ஆராய்பவர். அந்த முப்பொருளினுடைய பொது இயல்புகள் என்ன, சிறப்பு இயல்புகள் என்ன என்பதை ஆராய்ந்து செல்பவர் ஆய்வார். இவரும் சைவ சித்தாந்தி தான். இரண்டாவது சைவ சித்தாந்தி யார் என்றால் காய்வார். பிரபஞ்ச வாழ்க்கையெல்லாம் கல்வி கேள்வி அல்லல். உலக வாழ்க்கையில் தோன்றும் உவர்ப்பை இது குறிக்கிறது. அதாவது காய்தல் என்பது ஒரு விருப்பம். முப்பொருளினுடைய உண்மையை ஆய்ந்து உணர்ந்து அதில் விருப்பம் கொள்பவர் காய்வார். பெரும்பாலானவர்கள் நாங்கள் சைவ சித்தாந்தம் கற்கின்ற பொழுது பதிபசு பாசத்தினுடைய உண்மையை உணர்கின்றோம்.
ஆனால் அதன் மீது நாங்கள் நாட்டம் கொள்வதில்லை. அதனால் நாங்கள் காயாமல் இருக்கின்றோம். அப்ப சைவ சித்தாந்த தத்துவத்தில் நாங்கள் காய வேண்டுமாக இருந்தால் முதலில் அந்த முப்பொருளில் நாங்கள் பிரியம் கொள்பவர்களாக இருக்க வேண்டும். அப்ப உலக வாழ்க்கையில் தோன்றுகின்ற உவர்ப்பு, அதாவது ஒரு வெறுப்பை கூறுவதுதான் இந்த காய்வார். மூன்றாவது ஓய்வார். ஓய்வார் என்றால் என்ன? அவர் பாடலிலே சொல்லுகிறார், சிவானந்த வாரியிலே ஒன்றிரண்டு மரத்தோய்வார். சிவானந்த வாரியுள்ளே ஒன்றிரண்டு மரத்தோய்வார். அதாவது ஓய்வார் என்பார் என்பார் யார் என்றால் அதனை திருவாசகத்திலே நாங்கள் பார்க்கலாம். கற்றாரை நான் வேண்டேன் கற்பனவும் இனி அமையும் என்ற ஒரு கருத்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். மாணிக்க வாசகர் சொன்ன கருத்து அது. சைவ சித்தாந்தத்தினுடைய முடிந்த பயனை அறிந்தவர்களுக்கு அதற்குரிய கேள்விகள் ஏணிகளே தவிர அவையே வாழ்வின் குறிக்கோள் என்று சொல்ல மாட்டார்கள். ஆதலினால் கேள்விகளால் குறிப்பிட்டு கூறி விளக்கம் கொள்வது சைவ சித்தாந்தம் கிடையாது. கேள்விக்கணைகளில் இருந்த சிந்தனைகளில் ஏணி போல ஏறிச் செல்வதுதான் அந்த சைவ சித்தாந்தம். அதனால் தான் அவர் ஓய்வார் என்று சொல்லுகிறார். கற்று முடிந்து தெளிந்ததன் பின்பு அந்த பதிபசுபாசம் என்கின்ற சிந்தனைகள் எங்களுடைய உள்ளத்திலே மணல் கேணியில் ஊறும் நீர் போல ஊறிக்கொண்டே இருக்கும். அதை ஓய்வார் என்று கூறுகின்றார். இறுதியாக தோய்வார். தோய்வார் என்றால் என்ன? வாழ்க்கையின் குறிக்கோள் இறைவனை அடைவது தானே. அப்ப சைவ சித்தாந்தம் என்ன சொல்கிறது? இறைவனும் ஆன்மாவும் இரண்டற கலந்திருக்கின்ற இன்பமே முக்தி என்று கூறுகின்றது. இப்ப சைவ சித்தாந்தம் நாங்கள் படிக்கிற நோக்கம் என்ன? இந்த இன்பத்தை அடைவதும் இந்த இன்பத்தை உணர்வதுமே ஆகும். அதனால தான் அந்த ஆனந்தத்தை சிவானந்தம், சிவான அனுபவம் என்று பலர் கூறுகின்றார்கள். ஆகவே தோய்வார் என்பவர் யாரென்றால் கமலையுள் ஞானப்பிரகாசன் மெய்த்தொண்டர்களே.
அப்ப பதி பசு பாசம் என்கின்ற முப்பொருளை உணர்ந்தவர்களில் பசு பாசம் என்கின்ற அந்த கோட்பாட்டிலிருந்து விலகி பதியே மெய்ப்பொருள் என்கின்ற உண்மையை எந்த ஆன்மா உணர்ந்து இறைவனோடு இரண்டறக் கலந்து நிற்கின்றதோ அவர்களே தோய்வார் என்று விளக்கம் அளிக்கின்றார். ஆக சைவ சித்தாந்தம் என்றால் என்ன என்பதற்கு தருமையாதீனத்தினுடைய குருமூர்த்தியாக எழுந்தருளி இருக்கின்ற அந்த பரமாச்சாரியாருடைய சீடர் சொன்ன விளக்கம் ஒரு வாழ்வியல் தத்துவமாகவே அமைந்திருக்கிறது. அவர் கூறிய விளக்கத்தை மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றேன். ஆய்வார் பதி பசு பாசம் ஆகிய முப்பொருள்களையும் ஆராய்பவர். காய்வார் இந்த முப்பொருளிலே உவர்ப்பு அதாவது விருப்பம் கொள்பவர். ஓய்வார் இந்த முப்பொருள் உணர்வுகளை மெஞ்ஞானமாக உணர்ந்து கொள்பவர். ஈற்றில் தோய்வார் இறைவனோடு இரண்டர கலந்து கொள்பவர். இதுதான் சைவ சித்தாந்தம் ஆகும். இதையே நாங்கள் சுருக்கமாக சைவத்தின் முடிந்த முடிவு, முடிந்த முடிவின் மேலே இன்னொரு முடிவு வர முடியாது. அதனால் சுருக்கமாக சைவ சித்தாந்தம் என்றால் முடிந்த முடிவு என்று விளக்கம் கூறுகின்றார்கள். இத்துடன் சைவ சித்தாந்தம் என்பதற்குரிய விளக்கத்தை நாங்கள் பார்த்து முடித்திருக்கின்றோம். இதனுடைய தொடர்ச்சி அடுத்த காணொளியில் இடம்பெறும். நன்றி, வணக்கம்.